இந்த நாள் இனிய நாளாகட்டும். புகழ் இல்லைன்னா புகழ்ச்சி, எல்லாருக்கும் பெரிய ஆளாக ஆகணும், எல்லாராலும் மதிக்கப்படணும், எல்லாராலும் பேசப்படணும்னு சொல்லி எல்லாருக்கும் ஆசை தான். இந்த புகழ் அல்லது புகழ்ச்சி என்பது அது ஒரு மாயை. ஏன்னு சொன்னால் இந்த புகழால் இருக்கிறவங்களால ஒரு நாள் தனியாக இருக்க முடியாது. எப்போது யாரை சார்ந்தே வாழ்ந்து கொண்டே இருப்பாங்க. வேதத்தில் சொல்லுது, தாவீது ராஜாவின் மகனாகிய அப்சலோம் கர்த்தருடைய திட்டத்துக்கு மாறாக தனக்குத்தானே புகழ் தேடி அப்படிப்பட்ட ஆட்களை சேர்த்து கொண்டு நானும் நியாயம் விசாரிப்பேன் என்று சொல்லி ராஜாவாக அவன் திட்டமிட்டான். இதனால அவனுக்கு இறுதியில் அவனுக்கு தோல்வியும் என்னாச்சு, மரணத்தை தான் தழுவினான். புகழ் வேணும்னு சொல்லுகிறவங்க ஒரு நாள் கீழே விழுந்து மரணத்தை தழுவுவார்கள். என்றைக்கும் புகழ்ச்சியில புகழில் வாழ்ந்துடணும், நம்மளை எல்லாரும் புகழ்னு சொல்லி நினைச்சோன்னு சொன்னா ஒரு நாள் விழுந்து போவோம். ஆகவே இதுவும் வேதத்திற்கு எதிரானது, கடவுளுக்கு பிரியமில்லாதது. இந்த நாளிலே புகழ் இல்லாமல் வாழ பழகுவோம். God bless you.
New Beginning Ministries.